சமீப காலமாக மலையாள சினிமாவிலிருந்து பல்வேறு செய்திகள்லாம் வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கங்க. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி வந்து மற்ற இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது உண்மையிலேயே கொஞ்சம் சின்ன இண்டஸ்ட்ரி தாங்க. அங்கேருந்து லோ பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்கள்லாம் ஆனால் அடிக்கடி வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நல்ல சினிமா இண்டஸ்ட்ரி தான். இருந்தாலும் இப்போ சமீப காலமாக அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ண பல நடிகைகள், துணை நடிகைகள் வந்து அந்த படத்தில் கூட ஒர்க் பண்ண ப்ரொடியூசர், டைரக்டர், அவங்களோட அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மேலே வந்து பாலியல் ரீதியான புகார்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கும் இல்லை அந்த படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தனக்கு வந்து பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் வந்து இதில் வந்து அடிபட்டிருக்கு. இதை விசாரிக்கிறதுக்கு ஏற்கனவே வந்து ஏமா கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி வந்து கவர்மெண்ட்டால் வந்து நிறுவப்பட்டிருந்தது. இப்போ அந்த கமிட்டி தான் வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து பல முன்னணி நடிகர்கள்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்க மேலே வந்து துறை ரீதியாக வந்து நடவடிக்கை வந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இந்நிலையில் என்ன ஆச்சுன்னா, அந்த அம்மா அசோசியேஷன், அதாவது நம்ம ஊரில் நடிகர் சங்கம் மாதிரி அங்கே வந்து அம்மா அப்படின்றது தான் வந்து நடிகர்களுக்கான சங்கம். அந்த சங்கத்தில் பொறுப்பு வகித்த தலைவர் மோகன்லால் உட்பட மொத்த பேருமே வந்து கூண்டோடு வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது மலையாள சினிமாவில் ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எதுக்காக இவங்க வந்து அதை வந்து ராஜினாமா பண்ணாங்க? ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு, இதை வந்து நாம் வந்து கண்டிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்களா? அப்படி இல்லைன்னா இந்த கமிட்டியில் இருக்கிற பல பேர் வந்து பாலியல் புகாரில் வந்து சிக்கியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன் மற்றொரு நடிகரான பிருத்திவிராஜ் வந்து இந்த விஷயத்தை வந்து சாதாரணமாக விடக்கூடாது, இந்த புகாரில் வந்து எவ்வளோ பெரிய நடிகர் சிக்கியிருந்தாலும் அவருக்கு கண்டிப்பாக தண்டனை வாங்கியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நேற்று கூட பல முன்னணி நடிகர்களான நிவின் பாலி மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் அவர் உடனே வந்து மீடியா முன்னாடி தோன்றி அப்படி எதுவும் நான் குற்றச்சாட்டில் வந்து ஈடுபடல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தியிருக்காரு. இன்னும் யார் யார் பேரெலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.